வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். முன்பு ஒரு தரம் சொல்லியிருந்தேன், திருநெல்வேலியில் வந்து இந்து கல்லூரி இருக்குது, அதில் யார் யாரெல்லாம் மாணவர்களாக இருந்தார்கள், பள்ளிக்கூடத்தில் மாணவர்களாக இருந்தார்கள், அடுத்து கல்லூரியில் யாரெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்கிறத அப்படி சொல்லலாம்னு சொன்னேன். 1859 ஆங்கிலோ வெர்னாக்குலர் பள்ளி அப்படிங்கிற பேரில் முதல்ல ஆரம்பிச்சது இந்த பள்ளிக்கூடமாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வீரராகவபுரத்திற்கு வந்து, அது நெல்லை ஜங்ஷனுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. 1861 இடமாற்றம் செய்யப்பட்டு இந்து கலாசாலை அப்படின்னு பெயர் மாற்றம் பெற்றது. இந்த நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தக்க சிறு பிறனுதலும் தரித்த நெருந் திலகமுமே தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே நின் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கே. அந்த பாட்டை எழுதுனது யார்? மனோன்மணியம் என்ற அற்புதமான நூலை எழுதிய சுந்தரம் பிள்ளை அவர்கள். இப்போது அந்த பாட்டை எழுதிய பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை தான் 1878 இந்த இந்து கலாசாலையின் முதல் முதல்வர், பிரின்சிபலாக இருந்தது அப்படிங்கிற பெருமையுடையது. சரி, இது கலாசாலை கல்லூரி. அந்த பள்ளிக்கூடத்தில் யாரெல்லாம் படித்தாங்க? நிறைய பேர் படித்தாங்க. அதில் மூணு பேர் பேர் சொல்கிறேன். சுப்பிரமணிய பாரதியார் இங்கே தான் படித்தார். வ.உ. சிதம்பரம் பிள்ளை இங்கே தான் படித்தார். புதுமை பித்தன் இங்கே தான் படித்தார். அப்படிப்பட்ட பெருமையுடையது அந்த கல்லூரி. நான் சதக்கத்துல்லா கல்லூரிக்கு வந்து ஒரு விழாவுக்கு போயிருந்தபோது பேராசிரியருடைய அன்பு நண்பர் சவுந்தர மகாதேவன் வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு என்னை கூட்டு போனார். கூட்டு போய் எந்த இடத்துல பாரதியார் வந்து வகுப்பில் உட்கார்ந்துருந்தாரோ அந்த இடத்துல என்னை உட்கார வச்சு எனக்கு பெருமை தேடி தந்தார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்வு என் மனதில் இருக்கிறது. இதை தவிர இந்த கல்லூரியில் வந்து ஆசிரியர்களாக இருந்தவர்கள் 7 பேர் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க. 7 பேர் ஒரே ஒரு கல்லூரியிலிருந்து 7 பேர் வாங்கியிருக்காங்க. யாரெல்லாம்? ராபி சேதுப்பிள்ளை, பி ஸ்ரீ ஆச்சாரியா, அ சீனிவாசராகவன், அடுத்து தோமு சிதம்பர ரகுநாதன், மீ ப சோமசுந்தரம், தி க சிவசங்கரன், டி செல்வராஜ். இந்த மாதிரியான ஒரு பெருமை எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் வேற எந்த கல்லூரிக்கும் கிடையாது. ஒரு கல்லூரியிலிருந்து 7 பேர் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க. அடுத்து இன்னொரு பெரிய பேரும் உண்டு. சோழருடைய வரலாற்றை எழுதியவர்களில் மிக முக்கியமான ஒருவர் நீலகண்ட சாஸ்திரி. அந்த நீலகண்ட சாஸ்திரி வந்து இந்த கல்லூரியுடைய மாணவர் அப்படிங்கிறது இந்த கல்லூரியுடைய இன்னொரு பெருமை. நெல்லை சீமை இப்படிப்பட்ட கல்வியை வளர்ப்பதில் ஆர்வமுடையவர்களாக எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களிடமிருந்தும் பெற்றது என்பது பெருமைக்குரிய விஷயம் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
இந்த கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் பலர் வந்து இந்தியாவில் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களாக பணியாற்றியிருக்காங்க. டாக்டர் KR Srinivasa Iyengar ஆந்திராவில் வந்து வைஸ் சான்சலராக இருந்தார். வ. ஐ. சுப்பிரமணியன் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருந்தார். டாக்டர் வேங்கட சுப்பிரமணியன் புதுச்சேரியில் தமிழ்நாடு பிளானிங் கமிட்டியில் கூட அவர் மெம்பராக இருந்தார், புதுச்சேரியில் இருந்தார். டாக்டர் குத்தாலிங்கம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இருந்தார். டாக்டர் அறம் காந்திகிராம் பல்கலைக்கழகத்தில் இருந்தார். இது மாதிரி பல பெருமைகளை பெற்றது இந்த கல்லூரி. இதைப்போல் பெருமை பெற்ற மற்ற கல்லூரிகளை பற்றி இன்னொரு நாள் பேசுவோம். இப்படி கல்லூரிகளை தோற்றுவிக்க வேண்டும், கல்விச்சாலைகளை தோற்றுவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கும் மண் வளம் பெற்ற திருநெல்வேலி சீமையை வணங்கி இன்றைய பொழுதை இனிய பொழுது என்று கூறி முடித்துக் கொள்ளலாம். வணக்கம்.